அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசையில் நம் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி, பித்ரு தோஷம், பித்ரு சாபம், பில்லி சூனியம், ஏவல் ஆகியவற்றிலிருந்து விடுபட இந்த அமாவாசையில் இந்த விளக்கை ஏற்றி இந்த ஒரு பொருளை மட்டும் தலையை சுற்றி போடுங்கள். வாங்க, அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அமாவாசைகளிலே மிகவும் முக்கியமான அமாவாசையாக கருதப்படுவது இந்த ஆடி அமாவாசை தாங்க. இந்த நாளில நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நம் முன்னோர்கள் ஆசி பெற்று தருவதுடன் பித்ரு சாபம், பித்ரு தோஷங்களில் இருந்தும் நம்மை நீக்கும்ன்றது சொல்லப்படுகிறது. இந்த ஆடி அமாவாசையில அன்னதானம் செய்வது, தானம் வழங்குவது, காகத்திற்கு உணவளிப்பதுன்றது பித்ருக்களுடைய மனத்தை குளர செய்து நம்மளுடைய ஏற்படுகின்ற பித்ரு சாபத்தையே நீக்கக்கூடியதுங்க. எத்தனையோ அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு பல வகையான சிறப்புகள் உண்டு. இந்த நேரத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நம் வழிபாடு செய்தால் பித்ருக்களுடைய ஆசி கிடைப்பதுடன் நமக்கு ஏற்படும் தோஷங்களில் இருந்தும் நாம் விடுபெறலாம். இப்போ அமாவாசை என்றாலே நம் முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களுடைய அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளுன்றது சாஸ்திரங்கள் கூறுகின்றது. அதிலும் வருடத்தில் எத்தனை அமாவாசை வந்தாலும் மூன்று அமாவாசை சிறப்புடையது. தை மாதத்தில் வருகின்ற தை அமாவாசை, ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையும் பல சிறப்புகள் கொண்டது. ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற அமாவாசையிலும் தர்ப்பணம் கொடுக்காம போயிட முடியும். அப்படி முடியாதவர்களுக்கு வந்து இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசை தர்ப்பணம் கொடுத்தா இந்த வருடம் முழுவதும் வருகின்ற அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் தான் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு பூலோகத்தில் நம்மை பார்ப்பதற்காக வரக்கூடிய நாளாகவும் இந்த ஆடி அமாவாசை விளங்குகிறது. இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசையில் மட்டும் நம் தர்ப்பணம் கொடுத்துட்டா மூன்று தலைமுறை முன்னோர்கள் மட்டுமின்றி அதற்கு முந்திய தலைமுறைகளுக்கும் இந்த வழிபாடு சென்று சேரும்ன்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அதனால நீங்க தவறாம இந்த வழிபாடை செய்து நம் முன்னோருடைய ஆசையை பெறுங்க. இந்த ஆடி மாதத்துல எப்போ அமாவாசை வருது அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாளாகவும் சூரிய பகவான் தான் பித்ருக்கு உரிய கிரகமாகவும் சொல்லப்படுகிறதுங்க. அவருக்கு உரிய நாளாக இந்த அமாவாசை வந்தது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அது மட்டும் இல்லாம மாலை ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு வரை பூச நட்சத்திரம் உள்ளது. பூச நட்சத்திரம் என்பது அதுக்கு அதிபதியா விளங்குகிற சனி பகவான். சனி பகவானை நம்ம வணங்குறதுனால நம் வாழ்க்கையில அனைத்து நலன்களையும் பெற முடியும். சனி பகவான் தாங்க பூலோகத்தில் நாம் அளிக்கும் முன்னோர்களுக்கு கொடுக்கின்ற தர்ப்பணத்தை சனீஸ்வர பகவான் வாகனமா இருக்க காகம்தான் நம் முன்னோர்களிடம் போய் சென்று சேர்க்கிறது. அதனால சனியின் ஆதிக்கம் நிறைந்த பூச நட்சத்திரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் உயர்வான பலன்றது சொல்லப்படுகிறது.
சரி, எந்த நேரத்துல நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. ஆகஸ்ட் மூணாம் தேதி மாலை நாலு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் அமாவாசை தொடங்கி ஆகஸ்ட் நாலாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் அமாவாசை திதி முடிகிறது. அதனால ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு ராகு காலம் இருக்கு. மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை யமகண்டம் இருக்கு. அதனால இந்த ரெண்டு நேரத்தை நீங்க தவிர்த்துட்டு ஆகஸ்ட் காலையில ஆறரை மணிலிருந்து ஏழரை மணி வரைக்கும் கூட நீங்க தர்ப்பணம் கொடுக்க உரிய நேரம்ன்றது சொல்லப்படுகிறது. அது தவறிட்டா கூட காலை எட்டு மணிலிருந்து பதினொன்னே முக்கா வரையும் கூட நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிடலாம். முன்னோர்களுக்கு மாலை பொழுதுல எப்பவுமே தர்ப்பணம் கொடுக்க கூடாது. சூரிய உதயத்துக்கு பின்னர் தான் நம்மளுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். அதனால காலையில ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரையுமோ இல்ல ஏழரை மணி வரையும் நீங்க தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில ஆறு மணிலிருந்து பதினொன்னு மணி முக்கா வரையும் கூட நீங்க தர்ப்பணம் கொடுக்க உரிய நேரம் அப்படின்றது சொல்லப்படுகிறது. இப்ப தர்ப்பணம் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்த பிறகு இப்ப வீட்டுல நம்ம முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யணும். இப்ப படையல் எந்த நேரத்துல போட்டு வழிபாடு செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்றரை யமகண்டமா இருக்குங்க. அந்த நேரத்தை நீங்க தவிர்த்துட்டு ஒன்றரை மணிக்கு மேல படையல் போட்டு நம் முன்னோர்களுக்கு வழிபாடு செஞ்சு காகத்திற்கு சாதம் வைப்பது போன்ற சிறப்பான செயல்களை நம்ம செய்யலாம். இப்போ நீங்க இப்ப வீட்டுல படையல் கூட போட முடியல, எங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை இருக்குன்னு சொல்றவங்க வந்து என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா சிவன் கோயில்களுக்கு சென்று கூட விளக்கேற்றி வழிபடலாம். இப்போ கோயில்களுக்கு கூட செல்ல முடியல அப்படின்னு சொல்றவங்க வந்து வீட்லயே எளிமையான முறையில எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றது சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தாங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இப்போ பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க வந்து ஒரு வேதியரை ஆற்றங்கரையில அழைச்சி நீங்க அவங்க சொல்ற மாதிரி நீங்க செய்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்போ வேதியரை அழைக்க முடியாதவர்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே தர்ப்பணம் கொடுக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சோண்டு வெள்ளை சாதம் எடுத்துங்க, அதுல கொஞ்சம் கருப்பு எள்ளு கலந்துக்குங்க. கலந்து நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சிக்குங்க. பிடிச்சி நீங்க உங்க முன்னோர்களை நினைச்சு சூரிய உதயத்துக்கு பிறகு முன்னோர்களை மனதார பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு எங்களுக்கு வாழ்க்கையில எந்த ஒரு சாபமும் கஷ்டங்களும் தோஷங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லி மனதார உங்க முன்னோர்களை நினைச்சு நீங்க இந்த எள்ளு சாதத்தை அங்க வைத்து ஒரு கிளாஸ் தண்ணியை பக்கத்துல வச்சுட்டு வந்துருங்க. இப்படி செய்யறதுனால உங்களுக்கு பித்ரு தோஷம் பித்ரு சாபம் எல்லாமே நீங்கிடும். நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும். இது முடிச்சிட்ட பிறகு அடுத்து படையல் போடணும். மதியம் நீங்க படையல் போட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்க இந்த எள்ளு தீபத்தை போடலாம். ஒரு கிண்ணத்துல எள்ளு போட்டு அதுல ஒரு விளக்கு வச்சு கடுகு எண்ணெய் ஊற்றி நீங்க திரி போட்டு தீபம் ஏற்றலாம். கடுகு எண்ணெய் அப்படி இல்லைன்னா எள்ளு எண்ணெய் கூட விற்குதுங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏற்றி உங்க முன்னோர்களை மனதார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இந்த தீபம் ஏற்றதுனால உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய ஆசையும் கிடைக்கும், உங்க முன்னோர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த தீபம் எப்போ ஏற்றணும்னு பாத்தீங்கன்னா மதியம் நீங்க படையல் போடுறீங்களா அந்த நேரத்துல ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா கூட மாலை ஆறு மணிக்கு இந்த தீபத்தை கூட நீங்க ஏற்றலாம். இப்போ வாங்க தீபத்தை ஏற்றிடலாம்.
ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் சனீஸ்வரா நமகன்னு சொல்லி முழு மனதோர என் வாழ்வில் இருக்கிற சனி தோஷங்கள், பித்ரு தோஷங்கள், சாபங்கள் எல்லாம் நீங்கிடும் சொல்லி மனதார இந்த எள்ளு தீபத்தை ஏற்றிடுங்க. எள்ளு தீபத்தை ஏற்றிட்ட பிறகு எங்ககிட்ட இருக்கும் கண் திருஷ்டி, பில்லி சூனியம், எதிர்மறை சக்திகள், எல்லா கெட்ட சக்திகளும் எங்களை விட்டு வெளியே நீங்கிடும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. உப்புன்றது மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததுதான். அது மட்டும் இல்லாம நம் வீடம் இருக்கும் கெட்ட சக்திகளையும் விரட்டடிக்கக்கூடியது. ஒரு அற்புதமான சக்தி நிறைந்தது இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு கையில எடுத்துக்குங்க. எடுத்துட்ட பிறகு இப்போ எங்கிட்ட இருக்கும் கெட்ட சக்திகளும் எதிர்மறை சக்திகளும் விலகி ஓடிடணும்னு சொல்லி மனதார உங்க முன்னோர்களையும் உங்க குல தெய்வத்தையும் பிரார்த்தனை செஞ்சு இந்த கல்லுப்பை உங்க தலையை சுற்றி வலது பக்கம் மூணு முறை, இடது பக்கம் மூணு முறை சுற்றி இந்த உப்பை நீங்க நீர்ல போட்டுடுங்க. இப்படி போறது மூலமாக உங்க வீடம் இருக்கும் கெட்ட சக்திகளும் கெட்ட எண்ணங்களும் விலகி போயிடும். பித்ரு தோஷம், சாபங்கள் அனைத்தும் நீங்கிடும். உங்கள் வாழ்வில் சுபிஷங்களும் நன்மைகளும் வந்து சேரும். இந்த வழிபாடை தவறாம இந்த ஆடி அமாவாசையில செய்யறதுனால உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். உங்க கண் திருஷ்டி இருந்தா நம்மளால எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது. அந்த கண் திருஷ்டி நீக்கிறதற்கு இந்த ஆடி அமாவாசை ஒரு சிறப்பு உடைய நாளாகவே சொல்லப்படுகிறது. அதனால இந்த வழிபாடை தவறாம இந்த நேரத்துல செஞ்சு உங்க வாழ்வில எல்லா நலனையும் பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.